திருநல்லூர் ஸ்ரீ கிரி சுந்தரம்பாள் சமேத ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் வரலாற்று சிறப்பு கொண்டது. இத்தலத்து பெருமானை திருநல்லூர் உடைய நாயனார் என்றும் ஐவகை நிறத்துடன் தோன்றுவதால் பஞ்சவர்ணேஸ்வரர் என இங்குள்ள சிவனுக்கு திருநாமம். அமர்நீதியார், அப்பர் ஆகியோரை ஆட்கொண்டமையால் ஆண்டார் என்பது மற்றொரு திருநாமம். பேரழகு கொண்டவரானதால் சுந்தரநாதன், சௌந்தரநாயகர் எனவும் பெயர் கொண்டு விளங்கினார். மூலவர் கல்யாண சுந்தரர் லிங்க திருமேனியாக பதினாலு அடி உயர மேற்பரப்பில் அருள்பாலிக்கிறார். அம்பாள் திருநாமம் கிரி சுந்தரி. இந்த பெரிய மாடக்கோவிலை திருஞான சம்பந்தர் மலை மல்கு கோவில், வானமருங்கோவில், வான்தேயும் கோவில் என பாடியுள்ளார். திருநாவுக்கரசருக்கு ஈசன் திருவடி சூட்டிய திருத்தலம். தமக்கு திருவடி தீட்சை அளிக்க வேண்டும் என்று பட்டீஸ்வரத்திற்கு அருகில் உள்ள திருசத்திமுற்றம் தலத்தில் அப்பர் வேண்ட நல்லூருக்கு வா இறைவன் அசரீரியாக கூறினார். அதன்படி இத்தலத்திற்கு வந்த அப்பருக்கு சுவாமி திருவடி தீட்சை அளித்த தலம். காலையில் சூரியன் உதிப்பதற்கும் மாலையில் சூரியன் மறைவதற்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஆறு நாழிகைக்கு ஒரு முறை சுவாமி வண்ணம் மாறுகின்றார். நிறங்கள் ஓர் ஐந்துடையதாய் என்னும் மாணிக்க வாசகரின் வாக்கிற்கிணங்க இறைவன் ஐந்து முறை நிறம் மாறுகிறார். அதனால் இறைவன் பஞ்சவர்ணேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் சதுர வடிவ ஆவுடையுடன் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். காலை ஆறு மணி முதல் எட்டு பதினைந்து வரை தாமிர வண்ணத்திலும், எட்டு பதினைந்து முதல் பதினொன்னு முப்பது வரை இளஞ்சிவப்பு வண்ணத்திலும், பதினொன்னு முப்பது முதல் மதியம் இரண்டு முப்பது வரை உருக்கிய தங்க வண்ணத்திலும், ரெண்டு முப்பது முதல் மாலை ஐந்து மணி வரை நவரத்தின பச்சை வர்ணத்திலும், ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை செம்மை வண்ணத்திலும் காட்சி தருவதாக தலபுராணம் கூறுகிறது. சிவாலயங்களில் பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்ற இறைவன் இறைவியின் திருக்கல்யாணத்தை நடத்துவார்கள். ஆனால் இறைவனோ தானே மனமுவந்து இங்கேயே திருக்கல்யாண காட்சியை காண செய்ததால் இந்த திருத்தலத்து ஈசனை இருந்த இடத்தில் இருந்தே பக்தர்கள் வேண்டிக் கொண்டால் அவரவர் இல்லத்தில் திருமணம் கைகூடும் என்பது நம்பிக்கை. மகம் பிறந்தது நல்லூரில், மகாமகம் பிறந்தது கும்பகோணத்தில் என்ற வழக்கு உண்டு. கும்பகோண மகாமக குளத்தில் நீராடுவதால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதே புண்ணியம் நல்லூரில் உள்ள திருக்குளத்தில் மகத்தன்று நீராடினாலும் கிடைக்கும் என்கிறது தல வரலாறு. பெருமாள் கோவில்களில் தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு திருமாலின் திருவடியை நினைவு கூறும் விதத்தில் சடாரி தலையில் சூட்டுவது வழக்கம். சிவாலயங்களில் இந்த வழக்கம் இல்லை என்றாலும் நல்லூரில் சிவபெருமானின் திருவடி மதிக்கப்பெற்ற சடாரியை தரிசனம் செய்து வரும் பக்தர்களுக்கு சூட்டும் வழக்கம் இன்றும் வருகிறது. இத்தலத்தில் உள்ள முருகப்பெருமான் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாட பெற்றுள்ளார். முருகப்பெருமான் ஒரு திருமுகமும் நான்கு திருக்கரங்களும் கொண்டு வள்ளி தெய்வானை சமேதராய் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். தெற்கு வெளிப்பிரகாரத்தில் உள்ள அஷ்டபுஜ காளி சன்னதியும் சிறப்பு வாய்ந்தது. எட்டு கைகளுடன் சூலத்தையும் தாங்கி அமைந்துள்ள கோலம் தரிசிக்கத்தக்கது. கருவுற்ற பெண்கள் நல்ல முறையில் குழந்தையை ஈன்றெடுக்க இங்கு காளி சன்னதியில் வளைகாப்பு போட்டுக் கொள்ளும் நிகழ்ச்சியை நடத்துகின்றனர். தஞ்சையில் இருந்து கும்பகோணத்துக்கு செல்லும் வழியில் பாபநாசம் அருகே நல்லூர் பகுதியில் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு செல்ல தஞ்சையில் இருந்தும் கும்பகோணத்தில் இருந்தும் பஸ் வசதி உள்ளது. முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.